அஸ்ஸலாமு அலைக்கும். Hello everyone, I'm Nika from Nika Special. புன்னகை பூக்கள் மலரட்டும். ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம சேனலில் என்ன வீடியோ பார்க்க போகிறோம்னா, புளி மசாலா சேர்க்காம சூப்பரான அருமையான சுவையில் முருங்கைக்காய் தேங்காய் கறி ரெசிபி தான் பார்க்க போகிறோம். அதை பார்க்குறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை இப்போ தான் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிவிட்டு ஆளுங்க நோட்டிஃபிகேஷனையும் கொடுத்துக்கோங்க. அப்போ தான் நான் எப்போலாம் வீடியோ போடுறேன் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும். அப்படியே இந்த ரெசிபி பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காமல் ஒரு லைக் பண்ணிடுங்க. இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
இப்போ முருங்கைக்காய் தேங்காய் கறி பண்ணுறதுக்கு தேவையான பொருட்கள்லாம் எடுத்து வச்சுருக்கேன். இப்போ இது எல்லாத்தையும் கட் பண்ணிட்டு வந்துடலாம். அடுத்து ஒரு கடாய் வச்சுருக்கேன். அதில் நம்ம கட் பண்ணின எல்லாத்தையும் சேர்த்துடலாம். முருங்கைக்காய், அப்புறம் வந்து 3 தக்காளி சேர்த்துக்கிறேன். தக்காளி வந்து சின்னதுங்கனால 3 சேர்த்துருக்கேன். பெருசாக இருந்தால் 2 சேர்த்தா போதும். அடுத்து 2 பச்சை மிளகாய், 1.5 டம்ளர் அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கிறேன். கூடவே 1 டீஸ்பூன் உப்பு, 1/4 டீஸ்பூன் மஞ்சள் தூள் சேர்த்துக்கிறேன். இப்போ இதை ஸ்டவ் வந்து ஆன் பண்ணிவிட்டு நம்ம வேக விட்டுருவோம். இப்போ நான் ஸ்டவ்வில் வச்சுட்டேன். லைட்டாக கலந்து விட்டுட்டு இதை மூடி போட்டு ஒரு 5 நிமிஷத்துக்கு மீடியம் ஃப்ளேமில் வந்து நம்ம வேக விட்டுருவோம். இப்போ மூடி போட்டாச்சு, இது இருக்கட்டும். அடுத்து வந்து தேங்காய் வந்து நம்ம அரைச்சி எடுத்துக்கலாம். அதுக்கு ஒரு மிக்சி ஜாரில் ஒரு கைப்பிடி அளவுக்கு சின்ன சின்னதாக கட் பண்ண தேங்காய் சேர்த்துக்கிறேன். ஒரு மீடியம் சைஸ் வெங்காயத்தில் பாதி வெங்காயம் வந்து கட் பண்ணி சேர்த்துக்கிறேன். சின்ன வெங்காயம் சேர்க்குறா இருந்தால் ஒரு 4 வெங்காயம் முழுசாக சேர்த்துக்கோங்க, நம்ம அரைக்கத்தான் போகிறோம். அடுத்து 1 டீஸ்பூன் சீரகம், 1/4 டீஸ்பூன் மஞ்சள் தூள். இப்போ வந்து இதில் வந்து நம்ம தேவையான அளவுக்கு தண்ணி விட்டு நல்லா அரைச்சிட்டு வந்துடலாம். ஃப்ரெண்ட்ஸ், இப்போ பாருங்கள், நல்லா அரைச்சிட்டு வந்தாச்சு. இந்த அளவுக்கு இருக்கணும். இப்போ ஒரு 5 நிமிஷம் ஆகிடுச்சு. நம்ம வந்து ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். இப்போ இந்த 5 நிமிஷத்தில் தக்காளி வந்து நல்லா வெந்து வந்திருக்கு. முருங்கைக்காயுமே ஓரளவுக்கு வந்து வெந்து வந்திருக்கு. அடுத்து இதில் வந்து நம்ம தேங்காய் அரைச்சி வச்சோம்னா அதை வந்து சேர்த்துக்கலாம். இப்போ நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுருவோம். இந்த முருங்கைக்காய் தேங்காய் கறியில் நம்ம புளி கரைசலோ மசாலா பொருட்களோ சேர்க்கலை. அதே நேரம் சூப்பராகவும் இருக்கும், சீக்கிரமாகவும் நம்ம செஞ்சு முடிச்சிடலாம். நல்ல டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ இதில் வந்து நான் 1 டம்ளர் அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கிறேன். ரொம்ப தண்ணி சேர்க்க வேண்டாம், 1 டம்ளர் போதும். இப்போ நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு இந்த ஸ்டேஜில் நம்ம உப்பு வந்து செக் பண்ணி பார்த்துக்கலாம். ஆல்ரெடி உப்பு போட்டிருக்கோம், இப்போ செக் பண்ணி பார்த்துக்கலாம். எனக்கு உப்பு கொஞ்சம் கம்மியாக இருக்குன்னு 1/2 டீஸ்பூன் உப்பு சேர்த்துக்கிறேன். உப்பு சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்குவோம். இப்போ நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டாச்சு. இதை இப்போ மூடி போட்டு ஒரு 5 நிமிஷத்துக்கு லோ ஃப்ளேமில் நல்லா கொதிக்க விட்டுருவோம். தேங்காயோட பச்சை வாடையெல்லாம் போய் வரும். ஃப்ரெண்ட்ஸ், இப்போ ஒரு 5 நிமிஷம் ஆகிடுச்சு. ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். பாருங்கள், தேங்காய் சேர்த்ததுக்கப்புறம் நல்லா கொதிச்சு வந்திருக்கு. அதே நேரத்தில் முருங்கைக்காயும் நல்லா வெந்து வந்திருக்கு. உங்களுக்கு பார்க்கும்போதே தெரியும். இப்போ நம்ம வந்து ஸ்டவ் வந்து ஆஃப் பண்ணிடலாம். ஆஃப் பண்ணிவிட்டு இதுக்கு ஒரு தாளிப்பு வந்து நம்ம ரெடி பண்ணிக்கலாம். இப்போ நான் வந்து கீழே எடுத்து வச்சுட்டேன். நான் தாளிப்பும் ரெடி பண்ணிட்டேன். இப்போ இந்த தாளிப்பில் சூடாக இருக்க எண்ணெயில் 1/2 டீஸ்பூன் மிளகாய்த்தூள் வந்து சேர்த்துக்கிறேன். சேர்த்துட்டு நல்லா அந்த எண்ணெயிலே வதக்கி விட்டுருவோம். அதோட பச்சை வாடையெல்லாம் போய் வந்துடும். நான் வந்து தாளிப்பு ரெடி பண்ணும்போது கரெக்டாக வந்து கரண்ட் போயிடுச்சு. அதனால் என்னால் வீடியோ எடுக்க முடியலை. அதுக்கு வந்து நான் சாரி கேட்டுக்கிறேன்.
இந்த தாளிப்பில் நான் என்னெல்லாம் சேர்த்துருக்கேன்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, 1 டேபிள் ஸ்பூன் எண்ணெய் சேர்த்துட்டு அரை டீஸ்பூன் கடுகு, பாதி வெங்காயம் நம்ம வச்சுருந்தோம்ல, மிக்சியில் அரைச்சிட்டு பாதி வெங்காயம் வச்சுருந்தோம்ல, அந்த வெங்காயத்தை சின்ன சின்னதாக கட் பண்ணி போட்டுட்டு கூடவே 2 கொத்து கருவேப்பிலை, 2 காஞ்ச மிளகாய் சேர்த்து நல்லா வதக்கிட்டு ஃபைனலாக வந்து அரை டீஸ்பூன் மிளகாய்த்தூள் சேர்த்து அதையும் நல்லா வதக்கிட்டு நம்ம வந்து குழம்புல வந்து சேர்த்துருக்கோம். இதுதான் நான் வந்து தாளிப்பு ரெடி பண்ணது. இப்போ நல்லா கலந்து விட்டுக்கலாம். ஃப்ரெண்ட்ஸ், அவ்வளோதான் நம்மளோட சூப்பரான ரொம்ப சிம்பிளாக குயிக்காக செய்யக்கூடிய முருங்கைக்காய் தேங்காய் கறி வந்து ரெடி ஆகிடுச்சு. இது கூட வந்து அப்பளம் இல்லைனா மோர் வத்தல் வச்சு சாப்பிட்டோம்னா செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். வேறு எதுவுமே தேவைப்படாது. இல்லைனா ஊறுகாய் கூட வச்சு சாப்பிட்டாலும் சூப்பராக இருக்கும். இன்றைக்கி என்னோடய லஞ்ச் பார்த்தீங்கன்னா நல்லா சுட சுட சாதம் இருக்குது. கூடவே நம்ம சூப்பராக செஞ்ச முருங்கைக்காய் தேங்காய் கறியும் முருங்கைக்கீரை பொரியல், முக்கியமாக வந்து மோர் வத்தல் இருக்குது. நான் இப்போ இதை சாப்பிட்டு வந்து என்ஜாய் பண்ண போகிறேன். கண்டிப்பாக நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள், சூப்பராக இருக்கும். நம்ம புளி கரைசலோ மசாலா பொருட்களோ சேர்க்காம சூப்பராக செஞ்சுருக்கோம். நான் இப்போ சாப்பிட்டுட்டு எப்படி இருக்குன்னு உங்களுக்கு சொல்கிறேன். சூப்பராக இருக்குங்க. மோர் வத்தல் வச்சு சாப்பிடும்போது செம்ம டேஸ்ட்டாக இருக்குது. ஸோ கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி கூட ஷேர் பண்ணிக்கோங்க. அப்படியே மறக்காமல் லைக் பண்ணிடுங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், thanks for வாட்சிங். Stay safe. மரம் வளர்ப்போம், இயற்கையை காப்போம்.